Hi friends, welcome to Gomu's Lifestyle. கடையில் அதிகமாக காசு கொடுத்து விலையுயர்ந்த லிக்யூடெல்லாம் வாங்கிட்டு வந்து உங்கள் பாத்ரூம் டாய்லெட்டை க்ளீன் பண்ணாலும் க்ளீனாக இல்லையா? அப்போ இந்த டிப்ஸ் உங்களுக்கு தான். தூக்கி தூர போடக்கூடிய இந்த ஒரு பொருள் இருந்தாலே போதும், உங்கள் பாத்ரூம் நல்லா பளிச்சு பளிச்சுன்னு க்ளீன் ஆயிருங்க. இன்றைக்கான இந்த க்ளீனிங் டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாத்ரூம் டாய்லெட்டை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டு பாத்ரூமை நான் ஃபஸ்ட்டு உங்ககிட்ட காட்டிக்கிறேன். எங்கள் வீட்டு பாத்ரூம் டாய்லெட்டு அதிகப்படியான உப்புக்கரை படிஞ்சு அழுக்கும் படிஞ்சு கால் வச்சாலே வழுக்குற அளவுக்கு இருக்குதுங்க. இதை ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணிடலாம். இந்த பக்கெட்லேயும் அதிகப்படியான உப்புக்கரை படிஞ்சு பக்கெட் எவ்வளோ அழுக்காக இருக்குதுன்னு பாருங்கள். இதையும் இந்த பொருள் வச்சே நம்ம க்ளீன் பண்ணிடலாம். இதுக்காக நான் எடுத்துக்கிட்ட பொருள் வந்து நம்ம வீட்டில் லாஸ்ட்டில் யூஸ் பண்ணக்கூடிய மாவு வந்து ரொம்ப புளிச்சு போய் நம்மளால் வந்து யூஸ் பண்ணவே முடியாது, அந்த அளவுக்கு புளிப்பாக இருக்கும். அதை யூஸ் பண்ணவும் கூடாது. தூக்கி தூர போடக்கூடிய அந்த புளிச்ச மாவை தான் எடுத்திருக்கேன். அந்த மாதிரி புளிச்ச மாவை தான் நான் வந்து எடுத்திருக்கிறேன். இந்த புளிச்ச மாவு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த புளிச்ச மாவு வச்சு க்ளீன் பண்ணும்போது நல்லாவே வந்து அந்த உப்பு கரை அழுக்கு கரை எல்லாமே போயிடும். இந்த மாவு கூட சேர்க்கக்கூடிய இன்னொரு பொருள் வந்து ஷாம்பு. நம்ம வீட்டில் எந்த ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஷாம்பு எடுத்துக்கோங்க. நான் 1 ரூபா பாக்கெட் ஷாம்பு தான் எடுத்திருக்கிறேன். இப்போ இந்த மாவோட இதை சேர்த்துக்கலாம். ஷாம்பு சேர்க்கறதுனால க்ளீன் பண்ணும்போது நல்ல முறையாக வரும். அதே மாதிரி நல்லா ஷைனிங்காக இருக்கும். பாத்ரூமு அழுக்கு போகிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம தலைமுடி அழுக்க மட்டும் இந்த ஷாம்பு க்ளீன் பண்ணாதுங்க, நம்ம பாத்ரூமில் இருக்கிற விடாப்பிடியான உப்புக்கரையும் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கூட ஒரு ஸ்பூன் வந்து ஆப்ப சோடா சேர்த்துருக்கிறேன். இப்போ இது கூடவே வந்து 2 ஸ்பூன் வந்து vinegar சேர்த்துக்கிறேன். vinegar இல்லை அப்படின்னா லெமன் வந்து ஒரு லெமன் எடுத்து நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. புழிஞ்சி லெமன் சாறு கூட வினிகருக்கு பதில் நம்ம சேர்த்துக்கலாம். vinegar சேர்த்ததுமே நல்லா வந்து பொங்கி வரும். சோடா உப்பும் சேர்த்துருக்கிறதுனால அந்த வினிகரும் சேர்க்கறதுனால நல்லாவே வந்து பொங்கி வரும். நம்ம மாவை வந்து ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும் அப்படின்னா மாவு நல்லா பொங்கி வரும். மாவு வந்து நல்லா க்ரீமியாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இதை க்ளீன் பண்ணும்போது எவ்வளோ விடாப்பிடியான உப்பு கரை படிஞ்சு போய் அழுக்கு கரை இருந்தாலுமே நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்கும். மாவு வந்து நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாவுலேருந்து கொஞ்சமாக இன்னொரு பவுலில் நான் வந்து ஊற்றி வச்சுக்கிறேன். இதை இன்னொரு க்ளீனிங்க்கு நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ நான் ஒரு பவுலில் ஊற்றி வச்சுக்கிறேன். இப்போ இந்த பவுலில் இருக்க மாவை நம்ம வந்து டாய்லெட்டை பாத்ரூமை எப்படி வந்து க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டு பாத்ரூமை நான் ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி காட்டிக்கிறேன். க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இருக்குதுங்கிறதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ரொம்பவே அழுக்காகவும் உப்புக்கரை படிஞ்சு போயும் இருக்குது. அந்த டைல்ஸ்லலாம் கால் வந்து வைக்கவே முடியல, அந்த அளவுக்கு வழுக்குது. பாத்ரூம் பம்புலையும் உப்புக்கரை படிஞ்சு போய் இருக்குது. டாய்லெட்லேயும் ரொம்பவே அழுக்காக இருக்குது, உப்புக்கரையாகவும் இருக்குது. இதை இந்த பொருளை வச்சு நம்ம ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பாத்ரூமு டைல்ஸை வந்து நான் க்ளீன் பண்ணி காட்டுறேன். ரெண்டு பக்கத்தில் ஒரு பக்கம் வந்து நான் வந்து க்ளீன் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குது, இன்னொரு பக்கம் க்ளீன் பண்ணாத பக்கம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம்.
இந்த மாதிரி வந்து கைப்பிடி உள்ள ஸ்க்ரப்பர் வந்து எடுத்துருக்கிறேன். இந்த மாவை தொட்டு இந்த மாதிரி வந்து தேய்ச்சி விட்டாலே போதும். லைட்டாக தேய்க்கும் போதே நமக்கு வந்து நல்லா வந்து வித்தியாசம் தெரியும். க்ளீன் பண்ணி கொடுக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக. புளிச்ச மாவுங்கிறதுனால நல்லாவே வந்து க்ளீன் பண்ணி கொடுக்கும். நம்ம ஷாம்பு, vinegar, ஆப்போ சோடா இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி அதில் இருக்கிற பேட் ஸ்மெல் எல்லாமே வந்து எடுத்துரும். இந்த பக்கம் நான் க்ளீன் பண்ணிட்டேன், தண்ணி ஊற்றி காட்டுறேன். க்ளீன் பண்ண சைடுக்கும் க்ளீன் பண்ணாத சைடுக்கும் உள்ள வித்தியாசம் உங்களுக்கே தெரியும். க்ளீன் பண்ண பக்கம் எவ்வளோ அழகாக நல்லா பளிச்சுன்னு இருக்குதுன்னு பாருங்கள். க்ளீன் பண்ணாத பக்கம் உப்பு கரையாக இருக்குது. இப்போ இந்த சைடையும் வந்து நான் நல்லா வந்து தேய்ச்சி க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிட்டு காட்டுறேன், எவ்வளோ நல்லா ஒரு பளிச்சுன்னு ஆயிருக்குதுன்னு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த க்ளீனிங் லிக்விடை வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு வந்து நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமும் தேய்க்கலாம். நான் வந்து இப்போ உடனே தான் வந்து தேய்ச்சி காட்டுறேன். இப்போ இதுலேயும் வந்து நான் தேய்ச்சிட்டு தண்ணியை ஊற்றி காட்டுறேன். இப்போ தேய்ச்ச பக்கத்தை பாருங்கள், எவ்வளோ நல்லா பளிச்சுன்னு ஆயிருச்சுதுன்னு. இப்போ இந்த பாத்ரூமில் இருக்கிற இந்த பம்பையும் தேய்ச்சிக்கலாம். இதுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்டீல் ஸ்க்ரப்பர் எடுத்துருக்கிறேன். நல்லா வந்து மாவை வந்து ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம தேய்ச்சோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப அழுத்திலாம் தேய்க்கணும் தேவையே இல்லை, லைட்டாக தேய்ச்சாலே போதும், நல்லாவே வந்து பளிச்சுன்னு ஆயிரும். இந்த பம்பில் வந்து ரொம்ப உப்பு கரையாக ஒரு மாதிரி வடுவடுவாக இருக்குது. அது கூட வந்து நல்லாவே வந்து க்ளீனாக ஆயிருச்சுது. நான் தண்ணி ஊற்றிட்டு காட்டுறேன். ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் பாத்ரூமு, உங்கள் பம்பு எல்லாமே நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். எவ்வளோ விடாப்பிடியான உப்பு கரை அழுக்கு கரை இருந்தாலுமே ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக வந்து க்ளீன் பண்ணிடலாம். இப்போ பாத்ரூமில் கீழே இருக்க டைல்ஸையும் நான் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு காட்டுறேன். இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா நல்லாவே க்ளீன் ஆயிரும். இந்த மாதிரி ஸ்க்ரப்பருக்கு பதில் ஈக்க தொடப்பம் இருந்தாலும் அதை வச்சு தேய்ச்சோம் அப்படின்னா நல்லாவே வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துரும். இந்த மாதிரி நான் தேய்ச்சிட்டு எல்லா பக்கமும் நான் தண்ணி ஊற்றிட்டு காட்டுறேன். எவ்வளோ வலுவழுப்பாக அழுக்கு கரையாக இருந்துச்சுது. க்ளீன் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். ரொம்ப ஈஸிங்க. நம்ம வந்து ரொம்ப அழுத்தி உடம்பெல்லாம் வருட்டி வந்து தேய்க்கணும்னு அவசியமே இல்லை. லைட்டாக தேய்ச்சாலே போதும். இந்த மாவை வந்து ஊற்றி ஊற்றி நம்ம தேய்ச்சோம் அப்படின்னா நல்லாவே க்ளீன் ஆயிரும். நம்ம அதிகமாக கெமிக்கல் கலந்த லிக்விடெல்லாம் வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி க்ளீன் பண்ணிங்கன்னா ரொம்பவே ஈஸியாகவும் நல்லாவும் நமக்கு க்ளீன் பண்ணி கொடுக்கும். இப்போ கீழே இருக்க டைல்ஸ் எல்லாத்தையுமே நான் நல்லா தேய்ச்சிட்டேன். தேய்ச்சிட்டு தண்ணி ஊற்றிட்டு நான் காட்டுறேன். உங்களுக்கு நான் தண்ணி ஊற்றும் போதே தெரியும் எவ்வளோ வித்தியாசம் தெரியுது பாருங்கள். நல்லாவே வந்து க்ளீன் பண்ணி கொடுக்கும். கடையில் விலையுயர்ந்த லிக்விடு வாங்கிட்டு வந்து நமக்கு யூஸ் பண்ணும்போது அது சில பேருக்கு ஒத்துக்கவே ஒத்துக்காது. அப்படி மூச்சு திணறல் கூட வரும். இந்த மாதிரி வந்து நம்ம தூக்கி தூர போடக்கூடிய வேஸ்டான புளிச்ச மாவு இருந்தாலே போதுங்க. இது கூட ரெண்டு பொருள் சேர்த்து நமக்கு வந்து க்ளீன் பண்ணும்போது நம்மளோட பாத்ரூம் வந்து நல்லாவே க்ளீன் ஆயிரும். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு எப்படி இருந்ததுங்கிறதும் உங்களுக்கு தெரியும். இப்போ டாய்லெட்டையும் க்ளீன் பண்ணலாம். இந்த மாதிரி வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த லிக்விடை வந்து நல்லா எல்லா பக்கமும் வந்து தெளித்து விட்டுட்டு டாய்லெட்டில் அந்த கால் வைக்கிற இடத்துல வந்து ரொம்ப அழுக்காக இருக்குது. அந்த இடத்துல வந்து நான் இந்த மாதிரி வந்து கைப்பிடி உள்ள ஸ்க்ரப்பர் வச்சு நான் தேய்ச்சிக்கிறேன். தேய்ச்சிட்டு டாய்லெட்டுக்குள்ளே வந்து டாய்லெட் க்ளீன் பண்ணக்கூடிய இந்த மாதிரி ப்ரஷ் இருந்தால் அதை வச்சு வந்து தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நான் அதை வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துட்டேன். இப்போ நான் தண்ணி ஊற்றிட்டு காட்டுறேன். டாய்லெட்டில் வந்து அந்த கால் வைக்கிற இடமெல்லாம் அந்த அளவுக்கு வந்து அழுக்காக இருந்தது, உப்புக்கரை படிஞ்சு போய் இருந்தது. இப்போ நல்லாவே வந்து க்ளீன் ஆயிருச்சு. இப்போ இந்த பாத்ரூமில் யூஸ் பண்ணக்கூடிய இந்த பக்கெட் வந்து ரொம்ப உப்புக்கரை படிஞ்சு அந்த விளிம்பு பகுதியிலலாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து கரையாக இருக்குது, உப்பு கரையாக. இந்த பக்கெட்டையும் இந்த லிக்விடு வச்சு நம்ம க்ளீன் பண்ணணும் அப்படின்னா நல்லாவே க்ளீன் ஆயிரும். நான் தேய்ச்சிட்டு காட்டுறேன். ஃபஸ்ட்டு பக்கெட் எப்படி இருந்ததுன்னு நான் தேய்ச்சிட்டு கழுவிட்டு நான் காட்டுறேன். லைட்டாக வந்து தண்ணி தெளிச்சிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்தோம் அப்படின்னா நம்ம ஷாம்பு சேர்த்துருக்கிறதுனால நல்லா முறையாகவும் வரும். பக்கெட்டும் பார்த்திங்கன்னா நல்லா சைனிங்காக இருக்கும். ஷாம்பு வந்து நம்ம முடியை தான் வந்து நல்லா ஷைனிங்காக ஆக்கணும் இல்லை, நம்ம பாத்ரூமு டாய்லெட்டு இதெல்லாம் க்ளீன் பண்ணும்போது அதுவும் வந்து நமக்கு வந்து நல்லாவே ஒரு ஷைனிங்காக இருக்கும். தேய்ச்சிட்டேன். இப்போ நான் கழுவிட்டு காட்டுறேன். மக்குலாம் வந்து அந்த அளவுக்கு வந்து அழுக்காக இருந்தது. இப்போ பாருங்கள் எவ்வளோ நல்லா பளிச்சுன்னு ஆயிருச்சுன்னு. பக்கெட்டில் இருந்த அந்த உப்பு கரெல்லாம் இருந்த இடமே தெரியலை, நல்லாவே க்ளீன் ஆயிருச்சு. கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் நீங்கள் மறக்காமல் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். பாத்ரூம் டைல்ஸு, டாய்லெட்டு, பக்கெட்டு இது எல்லாமே வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ ஃபுல்லாக வந்து நான் உங்ககிட்ட ஒரு வாட்டி காட்டுறேன் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். நல்லாவே பளிச்சுன்னு ஆயிருச்சு. ஒரு பவுலில் கொஞ்சம் வந்து லிக்விட் எடுத்து வச்சோம்ல, இந்த லிக்விடை வாஷ் பேஷ் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட வாஷ் பேஷ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மஞ்சக்கரை மாதிரி படிஞ்சு அழுக்காக இருக்கும். இதை வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணணும் அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து இப்போ தேய்ச்சி எடுத்துட்டேன். பாருங்கள் எவ்வளோ நல்லா பளிச்சுன்னு இருக்குதுன்னு. இன்றைக்கி பார்த்த இந்த க்ளீனிங் டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி க்ளீனிங் டிப்ஸ்லாம் நம்ம சேனலில் நிறையா இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கான இந்த க்ளீனிங் டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.